கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நாகப்பட்டினம் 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 மூவர் மூன்று பேர்கள் இருக்காங்களே, போயிட்டாங்களா? கருப்பசாமி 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 கருப்பசாமி. அப்படியா? சரி, கரெக்ட், ஓகே. அடுத்த பைசில் பன்னாரி சத்தியமங்கலம். சத்தியமங்கலம் பன்னாரி. நம்ம குதிரை பன்னாரி அம்மாவை போய் பார்த்துச்சு, அதான் கூப்பிட்டேன். வந்திருக்கானா பன்னாரி? வாடா தம்பி, நல்லா இருக்கியா? ஆ, என்னடா கையில்? ஓ சரி, ஓ வாட், கால் உண்டுவா கால் உண்டுவா. வானில் உள்ள தேவர்களை வாழ வைக்க விஷம் குடித்தான். வானத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்குடா?
தெரியுங்க.
தெரியாதா? கண்டிப்பாக தெரியாதா? கண்டிப்பாக தெரியாதா? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. நாட்டில் உள்ள விஷத்தை எல்லாம் நான் குடிக்க விட்டு விட்டான், அவனுக்கு என்ன? தம்பி வா, என்ன வேணும் உனக்கு?
சரி, வேலையெல்லாம் போதும் அடிக்கடி.
சாதகத்தை போய் யார்ட்டையாவது பார்த்து ஆராய்ச்சி பண்ணியா? என்ன சொன்னாங்க?
இன்னும் ரெண்டு மாதம் டைம் இருக்கு.
அப்படியா? அதான் வானத்தில் உள்ள கிரகத்தை பற்றி கேட்டேன், நீ உடனே அதை பற்றி சிந்திக்காமல் உன் ஜாதகத்தை பற்றியும் சிந்திக்கலை. அதான் கிரகத்தை பற்றி கேட்போம்னு ஒரு எண்ணம் தான் உனக்கு. உனக்கு இப்போ திசை விடுதி வரப்போகுது. இன்னும் கரெக்டாக நாற்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருந்தனா நம்ம ஜெயிச்சுக்கலாம். ஐப்பசி இருபது வரை பொறுமையாக இரு. ஒரு தொழிலை அமைச்சு தரேன், பல லட்சங்களை தாரேன். அதுக்கிடையில் ஒரு வெளிநாடு சம்மந்தமான ஒரு நண்பன் வருவான், போய் மாட்டிக்கிடாத, ஏமாந்து போயிடுவேன். கால் உண்டுல. கருப்பசாமிக்கு இந்தா பணம் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கு, கடன் தீரும், நல்லா இருக்கும். உளுந்தூர்பேட்டை பொம்பளை பிள்ளையா இருக்கு இருக்குதுல? பொம்பளை பிள்ளையா இருக்குமா இருக்கு? ஆ, நகையை பற்றி கேட்குறங்க. களவு வீடு தான். உனக்கு பொம்பளை பிள்ளை இருக்கா? கால் வந்துட்டு வா. வாடா தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஏய் வீரமில்லால நீ ஆம்பளை. சே ம் இந்த பிள்ளை உன் வயிற்றுல ஏழு மாதமாக இருக்கும் பொழுதே வீட்டில் சோதனையும் மன வருத்தமும் பிரிவும் பிரச்சனைகளும் ஏற்பட்டு இருப்பிடத்தை மாற்ற வேண்டிய நிலைமைகள்லாம் ஏற்படுமோங்கிற கஷ்டங்கள்லாம் வந்துருச்சு. உண்மையா? அதுதான் அந்த பொம்பளை பிள்ளையை பற்றி கொஞ்சம் நான் கேட்டேன். இப்பவும் உன்னுடைய மனையில் நிறைய பொருளாதார கடன்களும் உறவில் குழப்பமும் யாருடைய ஆறுதலும் இல்லாத வேதனையும் உன் வீட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. எதிர்பாராம உயிர்கண்டம் ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு பயமும் உன் உள்ளத்தில் தோணுச்சு. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டுவான். உன் பக்கத்தில் இப்போ அங்காளம்மன் வரப்போகிறா. அதனால் அவளுடைய அருள் கருணையாலும் என் காப்பாலும் உனக்கு பணம் கிடைக்கும், வருமானம் பெருகும், உன் பிள்ளைகளை வாழ வச்சு தரேன்.
வீட்டுக்காரர் வெளியில் இருக்கிறாங்க சாமி. கஷ்டம், வேலை மாற்றி கொடுப்பீங்க.
கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு.
கடனெல்லாம் தீர்ந்து வரும்.
தீர்ந்தாச்சு, பணம் தந்துட்டேன். பக்கத்தில் வா, நல்லா இரு. விளையாட்டை குறைச்சிட்டு படிக்க ஆரம்பி. என்ன வா, நல்லா இருடா தம்பி, ஓடு. கருப்பசாமி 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 எனக்கு அருள் நிலைக்குமா? நிலைக்குமா? வாடா. எல்லாருமே சாமி குறி சொல்லணுங்கிற ஒரு ஆசைக்கு வந்துட்டாங்க நாடு முழுக்க. ஏம்னா அந்த உலகத்திலேயே சினிமா ஒன்று, அரசியல் ஒன்று, சாமியார்கள் ஒன்று, இவங்க தான் நிறைய சம்பாத்தியம் பண்ணுறாங்கங்கிற ஒரு பிரச்சனை வந்துருச்சு உலகத்தில். அது உண்மையா இல்லையா? இருக்கலே ஏழைச்சாமி நான் தான். கால் வந்துட்டு வாங்க. ஓகேவா? என்ன செய்வான்? என்னடா வேணும் உனக்கு?
கருப்பு சாமி வந்து உக்காந்து எனக்கு அருள்வாக்கு
பாத்தியா, நம்ம சொன்ன எவன் கேட்கான்? கண்ணு மூடு. புஷ். சங்கிலி கருப்பசாமி எங்கடா இருக்காரு?
சேலம்
அங்கே போய் பார்த்தியா?
பார்த்து
என்ன சொன்னாருடா
ஒரு வருஷம் ஆகும் உன்னைக்கு உன்னிக்கிட்ட வந்து உக்காரத்துக்கு அப்படின்னு
அந்த சேலம் சங்கிலி கருப்பசாமியை?
சேலத்தை தாண்டி சாமி, சேலத்துக்கு அந்தாண்ட இன்னொரு நான் போனதில்லை, சேலத்துக்கு இந்தாண்டே பார்த்துருக்கேன்.
நாலு வடம் போனதுக்கு நாலு வடமும் வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகும்னாங்க. நான் நான்
ஒருத்தன் கருப்பசாமி மேலே ஆசைப்பட்டு ஒரு பெரிய கோயிலை கட்டி நாலு பூசாரிகள்கிட்ட நாலு லட்ச ரூபாயும் கொடுத்து ஏமாந்து, உனக்கு சாமி அருள் வந்துருண்டா, நீ குறி சொல்லிடுவோடான்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் அவன் கோயிலை கட்டிட்டு கோமணத்தாண்டி ஆகி அந்த கோயிலையே விலைக்கு விற்கிறதுக்கு என்கிட்ட உத்தரவு கேட்டு வந்தான். அந்த கோயிலையே விலைக்கு விற்கிறதுக்கு உத்தரவு கேட்டு வந்தான். இந்த வாக்கு சக்தி என்பது ஒரு ஆங்காரத்தில் சொல்லி ஒருத்தனுக்கு நடந்துருச்சுன்னா உடனே சாமி நம்ம கூட இருக்காருன்னு ஒரு முடிவு மனிதனுக்கு தோன்றும். அதன் பெயர் மாயை. இந்த மாயையை நீக்கி வந்தால் ஞானம். அது அவ்வளோ சீக்கிரம் எல்லாத்துக்கும் என்ன செய்யாது, கிடைக்காது. ஆனால் நீ கும்பிடுற சாமி முன்னோர்கள் வணங்கி வந்த ஒரு குலதெய்வத்தில் ஒன்று. அதனால் அதை வணங்கி வந்தால் உடம்புல ஒரு மினுமினுப்பான ஒரு ஆங்காரம் ஏற்படும். அந்த நேரத்தில் சில பேருக்கு விபூதி எழுதி கொடுத்து நடந்துருச்சு. அதை வச்சு அந்த சாமி எனக்கு நிலையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு உன் உள்ளத்தில் தோன்றிருச்சு.
அது.
ஒரு கிழவி உன் முன்னோர்களில் ஒருத்தி வாக்கு சக்தியாக இருந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறா. அதனுடைய காரணம் தான் உனக்கு இது வந்திருக்கு. கால் வந்துட்டு வா. என்ன பழைய காலத்து தண்ணீர் கிடைக்கணும். கொல்லிமலையில் போய் தீர்த்தமாடி அறப்படி ஈஸ்வரரை வணங்கிட்டு என்னை வந்து பாரு, வெற்றியாக்கி தரேன். பக்கத்தில் வா. நாராயணா. அதே உளுந்தூர்பேட்டை கால் வந்துட்டு வரலாம். என்னென்ன வேணும் வந்து என்னென்ன வேணும்?
வீடு கட்டி பதிமூணு வருஷமாக அது கட்டலை, கடன் ஆகி போச்சு.
சரி, கண்ணை மூடுங்க பார்ப்போம். என்ன கருப்பசாமி, நான் சொல்லாமலே வந்து உட்காந்துட்டாரே, நான் இவரை கூப்பிட்டேனா சோதனை கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கேன். கால் வந்துட்டு வா. அவராட்டம் வந்தார், உட்காந்துட்டார். சரி இருக்கு. கருப்பசாமிக்கு ஆய் இந்த பணம் கிடைக்கும், கடனை அடைச்சிக்காப்பா, நல்லா இருக்கு, போயிட்டு வா. நகையை களவு போனதை நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அது எங்களுக்கு காவல்துறை மூலமாக கிடைக்குமா? கருப்பசாமி நீ அல்லது காட்டி கொடுப்பியா அப்படின்னு ஒரு கேள்வி. சரிண்ணே, யூடியூப் ஆஃப் பண்ணுங்க. சாமி களவு குறி சொல்லுதாருன்னு ஊரெல்லாம் தேடி வந்துடாம எனக்கு தெரியாது முன்ன. என்னடா இன்னொரு தடவை காலம் நினைவாக உட்கார பார்ப்போம்.
அங்கேயெல்லாம் கிடையாதே. அப்படியா? சரி, கால் வந்துட்டு வரலாம். அந்த ஊரில் எசக்கியம்மன் கிடையாதுல? இருக்கா? இந்த குரங்கு நடியில் இருக்கக்கூடிய எசக்கியம்மனுக்கு ஒரு பாயாசம் வச்சுக்கா.
சரி.
ஏன் இப்படி சொல்கிறோம்னு சொன்னால், ஒரு ஆத்மா ஒன்று தொடர்ந்து வந்திருக்கு, நம்ம குடும்பத்தை சார்ந்தது.
சரி.
அதை நான் நீக்கி உனக்கு நான் தெளிவு பண்ணி தந்துருந்தேன். அதுக்கு துணையாக இருப்பது எசக்கியம்மன் ஒரு தெய்வம். அதனால் அதை சாந்தப்படுத்தி நான் வெற்றியாக்கி தரேன். இனி ஆபத்து உனக்கு இல்லை.
சரி.
இந்தா காப்பாற்றி தரேன். கண்ணை மூடு பார்ப்போம். நெல் போகலாம். கருப்பசாமிக்கு ஆந்திரா பாடர், ஆந்திரா பாடர், ஆந்திரா பாடர்,
எந்த ஊர் வாங்க, எந்திரிச்சு எந்திரிக்க யோசிக்கிய.
ஆந்திரா பாடர் அவங்களுக்கெல்லாம். ஆ, காட்பாடி கரெக்டு. ஆந்திரா பாடர். ஜெய் சாமுண்டீஸ்வரி. சண்டிகாதேவி சாமுண்டீஸ்வரின்னு ஒருத்தி வாராள, உங்களுக்கு அந்த அம்மாவுக்கு எதுவும் தொடர்பு உண்டா? ஒன்று நான் கூப்பிடவே இல்லை.
கரெக்டாக சாமி கேட்குதா கரெக்டாக சொல்லுங்க. ஆ?
ஒருத்தன் சண்டிகாதேவி சாமுண்டீஸ்வரியை வணங்கி இங்கே வந்து ரெண்டு நாளாக இருக்கான். ஆந்திரா பாடல் உள்ளவன். ஆ, முழுக்கோணமா?
பாடுறான்.
இல்லை, உங்களை இல்லை, கூப்பிடலை. அவன் குண்டு குண்டுன்னு இருப்பான், சாமி வஸ்திரம் கட்டியிருப்பான், ஆளை காணலை. சரி, பைசில் ஒன்று. அரக்கோணத்தை சார்ந்த தலைவன் தலைவி வரலாம்.
இங்கே விழுந்து சாமி விழுந்து முடியும் வேண்டும்.
சித்திரம் பேசுதடி சிந்தை மயங்கு. தலைவன் தலைவியை கூப்பிட்ருக்கேன், உட்காரலாம். என்னம்மா அழுத? குழந்தை இருக்காடா உங்களுக்கு?
இல்லைங்க.
எவ்வளோ நாளாச்சு கல்யாணம் முடிச்சு?
ஒரு ஆறு எட்டு மாதம் ஆறு மாதம்.
அதுக்கு முன்னாலே குழந்தை வேணுங்கிற ஒரு ஆவலும் ஆசையும் இருக்கா?
இல்லைங்க, லவ் மேரேஜ்.
கால் வந்துட்டு வா. முத்து சரங்களை போல் மோகன புன்னகை மின்னுதடி, சித்திரம் பேசுதடி. டடடடட. மகளே, உனக்கு என்ன வேணும்?
எங்கள் வீட்டுக்கு என்னை பேச்சு மதிக்க மாட்டேன்.
யார் இவரா?
கோவப்படுறாரு.
ஆறு மாதத்துக்குள்ளே இவ்வளோ பெரிய போராட்டம் உங்களுக்கு வந்திருக்கா? ஒன்று போல் காலில் விழுந்துட்டு வாங்க, நான் கொஞ்சம் உங்கள் முகத்தை பார்க்கட்டும்.
முன்ன தெரியும் தம்பி.
உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்தவன் திசை விடுதிகளையும் ஸ்தான பலனையும் ஒழுங்காக பார்க்கல, புரியுதா? வீணான பொருத்தத்தை மட்டும் பார்த்து கல்யாணத்தை முடிச்சாச்சு. பிடிவாத குணம் படைத்த ஒரு மனநிலைகள் இன்னொரு மூணு மாதத்துக்கு இருக்கும். பொறுமையாக இருந்தீங்கன்னா அந்த வாழ்க்கையை கொண்டு போய்க்கிடலாம். தேவையில்லாமல் மனம் உண்டக்கூடாது, கிரகங்கள் சரியில்லை. பக்கத்தில் வா. அம்மா, யார் கூட சேர்ந்து இருந்துக்கிட்டு இருக்கியடா?
இப்படி இல்லை அப்படி இல்லை இருக்கேன். இருக்கிறதுக்கு இடம் இல்லை. இருக்கு, போர் போட்டிருக்கேன், வீடு கட்டணும். நல்லா வேலை.
அதெல்லாம் இப்போதைக்கு நடக்காதுடா, ஒரு வருஷ காலம் ஆகும்டா வீடு கட்டி முடிய.
அப்புறம் எங்கே இருக்கிறது? இருக்கிறதுக்கு இடம்
ஆமாம், வாடகைக்கு தனியாக ஒரு வீட்டை பாருங்கள். நீங்கள் பார்க்குற வீட்டு பக்கத்தில் மூன்றாவது வீட்டுக்கு அந்த பக்கத்தில் ஒரு தெருமுனை வரும். அந்த இடத்துல ஒரு சிறிய அம்மன் கோயில் வரும். அதற்கு ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்கும். இதுதான் நீங்கள் போய் இருக்கக்கூடிய இடம்.
எவ்வளோ நாளைக்கு? ஒரு வேலை இல்லை, ஒரு வேலை இல்லையா?
மூணே மாதம் இந்தா மன நிறைவோடு உங்களுக்கு போராட்டம் இல்லாமல் வாழ வைக்கிறேன், காப்பாற்றுறேன்.
வேலை வேலை இல்லையா?
அடுத்த மாதம் முயற்சியில் உனக்கு வேலை கிடைக்கும். போயிட்டு வா, நல்லா இரு, மகிழ்ச்சியாக இரு, எந்த குறையும் வராது, நிம்மதியாக இருந்துக்காங்க. கருப்பசாமி, ஆமாம், கோயம்புத்தூர்,
ஆ வால்பாடி
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் வாங்க, அமைதியில் உட்கார சொல்லி உங்களை.
என்ன சொல்கிறாமா? ஆ, நீங்கள் இருக்கலாம், அதுக்கு இதுக்கும் பிரச்சனை இல்லை.
மழை நேரம் அப்படி தான் இருக்கு, போயிட்டாங்க.
தன்னுடைய இடம் விற்பனை சம்பந்தமாக மனவேதனையுடன் கேட்க வந்த மகன் கால் வந்துட்டு வரலாம். ஆ, கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எதுவும் காலக்கிரகத்தின் குறைபாடா அல்லது மனிதர்களுடைய இடைஞ்சலா? இந்த விஷயம் எனக்கு நடக்காமல் இருக்க, பாக்கி எல்லா விஷயமும் நடந்துருச்சு கருப்பசாமி, இதையும் எனக்கு நடத்தி தந்துட்டா சந்தோஷமாக இருக்கும்னு கேட்குறேன். கால் வந்துட்டு வரலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, சத்தம் போடாம இருங்க.
ஒன்று விலை போகுது.
நான் சைடில்
வரலாம். ஒரு வீடு விலை போகும் அப்பா. ஐப்பசிக்குள்ள அட்வான்ஸை வாங்கி தரேன். அதுக்கு அடுத்து உள்ள இடத்த தைக்கு மேலே பேசுவோம். ஜெயிக்கிறேன், சென்று வரலாம். அதே கோயம்புத்தூர் எல்லை டாக்குமெண்ட் சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? வீட்டு இடம் டாக்குமெண்ட் சம்பந்தமாக மனக்குழப்பம் யாருக்குப்பா? கால் ஒன்று வரலாம். ஆ ஓகே.
மக்களை கொஞ்சம் அமைதியா இருங்க, சாமி சொல்லுவ கேளுங்க.
அமைதியாரு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த இடத்துல கோகழி ஆண்ட குருமனிதனாக எம்பெருமான் ஈசனுடைய அருள் பெற்ற எல்லை உன் எல்லை, சிவபெருமானுடைய எல்லையில் இருக்கிய நீங்கள். இப்போ மூன்றாண்டு காலங்கள் தேவையில்லாத கடன்களாலும் மன உபாதையாலும் துயரப்பட்டு உடம்பில் ஒரு பகுதி நரம்பு பிணி வந்து வேதனைப்பட்டு வாழுகிறாய். இதுக்கு கிரகங்கள் காரணமே தவிர செய்வினை வினை கோளாறுகள் காரணமில்லை. ஒரு பிள்ளையினுடைய மனநிலைகள் நமக்கு ஒத்துழைக்காத வேதனையும் துயரமும் உன் உள்ளத்தில் இருக்குது. அவைகளை சரியாக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? வேற என்ன வேணும்?
இடம் பூர்வீக இடத்துல பட்டா.
வாங்கி தரேன். இடத்தினுடைய வில்லங்கம் தீரும். இந்த அப்படி சந்தோஷமாக இருக்கலாம். கருப்பசாமிக்கு தொழிலில் மனவேதனையும் நஷ்டமும் அடைந்து துயரப்பட்டது யார்? கோயம்புத்தூர் எல்லை. என்ன தொழில் அண்ணாச்சி? கால் ஒன்று சொல்லலாம். அப்படியா? ஆ. உங்களுடைய இடத்தினுடைய கடைசி பகுதிக்கு நான் போய் பார்த்தேன். ஆதியின் காலத்தில் முன்னோர்களை ஒரு இடத்தில் புதைத்து வைத்த அடையாளம் இருக்கிறது. அந்த ஆத்மாவினுடைய சாத்விகம் ஒரு பக்கம் இருந்தாலும் மூணே கால் ஆண்டுகளாக இடத்தில் வில்லங்கமும் தேவையில்லாத மன போராட்டமும் இப்போதைக்கு அதில் எந்த ஒரு மகசூலையும் வெற்றியடைய முடியாத துயரமும் நடக்கு. உண்மையா? இதனால் சில வாகனங்களும் பாதிக்கப்பட்டு குழப்பமடைந்து விட்டன. கால் சொல்லலாம். அப்படியா? இப்போ இருக்கிற நஷ்டத்தை மகசூலால் பெற முடியுமான்னு கேட்டேன். தை மாதம் செய்யக்கூடிய மகசூலில் அந்த நஷ்டத்தை ஈடுகட்டிடலாம், கவலைப்பட வேண்டாம்.
எந்த வருமானமும் இல்லை சாமி.
ஒரு பிள்ளை நம் பகுதியை விட்டு அப்பாற்பட்டு இருக்க வேண்டிய விதி வருகிறது. அதில் பகையாக இல்லை, வருமானத்தின் எல்லையை நோக்கி. அதனால் வருமானத்தையும் அள்ளித்தாரேன், துன்பத்தையும் தீர்த்து வைக்கிறேன். வெற்றி உண்டு, காப்பாற்றுறேன். என்னை ஒரே படியாக கும்பிட்டு காப்பா, சக்தியாக இருக்க வைக்க. கொட்டாம்பட்டி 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 ரோட்டிலே மருத கொட்டாம்பட்டி.
வழியில் நிற்காங்க, அங்கே போயிருங்கய்யா.
அம்மா தாயே கருமாரி அருகினில் வருவாய் மகமாரி. என்ன உங்களுக்கு கூட முடியா? முருங்கை மரம் ஒன்று முறிஞ்சி விழக்கண்டேன், அந்த முத்தத்தில் இருக்கும் மரத்தடியில என் தங்கை இருக்க கண்டேன், ஐயா இருக்க கண்டேன். முத்தத்தில் மரம் இருந்துச்சா? மரத்து பக்கத்தில் தாய் காளி இருந்தாளா? இப்போ அந்த தெய்வம் ஒழுங்காக இருக்கா? ஆ கால் வந்துட்டு வாங்க. அந்தி பகல் நாமங்கள் பாடி நின்றேன், அவள் அருளை நோக்கி நான் ஓடி வந்தேன், ஐயா அருளை நோக்கி நான் ஓடி வந்தேன். அந்த தெய்வத்தை போட்டி பொறாமையினால் இடமாற்றி கட்டி வைத்தார்கள் என்பது உண்மையாகும். அதனால் குடும்பத்தில் மனவேதனையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பாதிப்பும் நிறைய துயரலைகளும் தொடர்ந்தன. அவைகளிலிருந்து மீட்டி உங்களை ஜெயிக்க வச்சு தந்தா போதுங்களா? வெற்றிவேல் முருகனுக்கு இந்தாப்பா அள்ளித்தாரேன். வேற என்ன வேண்டும்?
பிள்ளை ஒன்று ஒன்று சொன்னபடி கேட்காம ஒன்று போக ஒன்று வந்து.
அதான் பிள்ளைகளை தெரிவித்தாரன்னு சொல்லிட்டேன். சந்தோஷமா இருங்க. பௌர்ணமிக்கு வந்து சேருங்கள், தொழிலை பற்றி பேசுவோம்.